தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவராகிய இயேசுவின் அருளும் தந்தையின் அன்பும் தூய ஆவியின் நட்புறவும் மூவொரு ஆண்டவருடைய திருவிழாவிலே பெருவிழாவிலே உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. வல்லமையின் ஆண்டவரே, இன்றைய நாளில் நாங்கள் மூவொரு இறைவனாகி உமக்கு விழா எடுக்கிறோம். எங்கள் ஒவ்வொருடைய வாழ்விலும் ஒற்றுமையையும் இணைப்பையும் சேர்ந்து வாழ்வதையும் இன்றைய விழா வழியாக எமக்கு தருகிறீர். ஆதி கிறிஸ்தவ மக்களுடைய வாழ்க்கை முறையை நாங்களும் பின்பற்ற பணிக்கிறீர். கணவன் மனைவி பிள்ளைகளாக, அயலவர்களாக, பெற்றோர் பிள்ளைகளாக, கிறிஸ்தவர்களாக நாங்கள் அனைவரும் ஒன்றித்து வாழ எம்மை அழைக்கிறீர். இந்த பிரபஞ்சத்தோடு நாங்கள் இணைந்து வாழ அழைக்கிறேன். தெய்வமே, இன்றைய நாளிலே தந்தையர்களுடைய தினத்தை இந்த உலகம் நினைவு கூறுகிறது. அத்தனை தந்தையர்களையும் நினைக்கிறோம். அவர்கள் ஒவ்வொருவருடைய நல்வாழ்வுக்காக வேண்டுகிறோம். நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த மண்ணுலகிலே வாழ பிறக்க காரணமாக இருந்த எங்களுடைய அப்பாவை நினைக்கிறோம். ஆண்டவரே, அவரை நீரே ஆசீர்வதிப்பீராக. அப்பாவுக்குரிய கடமையை ஆற்ற முடியாமல் தத்தளிக்கிற ஒவ்வொரு தந்தையையும் நினைக்கிறோம். அவர்களோடு நீரே கூட இருப்பீராக. உம்முடைய அன்பின் பிரசன்னத்தினாலே எங்கள் தந்தையர்கள் ஒவ்வொருவரையும் காத்து அவர்கள் பொறுப்புள்ள கணவனாக, பாசமுள்ள தந்தையாக, பற்றுள்ள அயலவனாக வாழ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர் பொழியும். இன்றைய நாளில் இந்த மூவரு இறைவனாகி உம்முடைய பெருவிழாவை கொண்டாடுகிற பொழுது நாங்களும் இணைந்து வாழுகிற, ஒன்றித்து வாழுகிற, ஒற்றுமையோடு வாழுகிற பண்பை நமக்கு தந்தருளும் தந்தையே, ஆண்டவரே, ஆமேன்.